நாம் இப்போ கௌரிவாக்கத்தில் இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்ட உடனே இந்த கோயிலை வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலை ஏற்படுத்துச்சு. நாம் இந்த கோயிலுக்குள்ளே போனதும் முகப்புலேயே முருகன் சன்னதியும் நமக்கு இடது பக்கம் விநாயகர் சன்னதியும் இருக்கு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதிக்கு வலதுபுறம் ராமர் சன்னதியும் இடதுபுறம் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் இருக்கு. நிறைய பக்தர்கள் ஒவ்வொரு சன்னதியிலையும் சுவாமி தரிசனம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. கூட்டமும் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஏன்னா நாம இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போன நாள் அமாவாசை. இந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் இங்க ரொம்ப பக்தர்கள் கூட்டம் அலைமோதும்னு வந்த பக்தர்கள் ஒருத்தர் சொன்னாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுந்தர். நான் வந்து இங்கேருந்து ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து முகப்பேர்லேருந்து நான் வந்திருக்கேன். இந்த கோவிலுடைய பெருமை வந்து இந்த எப்படி எனக்கு தெரிய வரும்னா, என்னுடைய கசின் அவங்க சொல்லி தான் எனக்கு தெரிய வந்தது. பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய வேண்டுதல் என்ன வேண்டுறோமோ அது நமக்கு கிடைச்சிடும். அந்த அடிப்படையில் தான் நானும் வந்து ஒரு சின்ன ஒரு வேண்டுதலை வைத்தேன். அது எனக்கு சிறப்பாக வந்தது. அதே மாதிரி இதை வந்து என்னுடைய மனைவிக்கும் நான் சொன்னேன், அவங்களுக்கும் தெரியப்படுத்தினேன். அவங்களும் என் கூட தான் வந்திருக்காங்க இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலுடைய அம்சம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கு, பார்க்குறதுக்கு என்னமோ சிறிதாக இருக்கும். ஆனால் இதோடைய சிறப்பு என்ன உங்களுக்கு வந்தால் தான் தெரியும் அதோடைய சிறப்பு என்ன என்பது. அது மாதிரி அப்படியே என்னை வந்து ஒரு தடவை அமாவாசை அன்னைக்கு நான் வந்தேன், வந்து ஒரு பிரார்த்தனை ஒன்று பண்ணேன். அடுத்த அமாவாசைக்கு என்னை வர வச்சிடுச்சு. இதுதான் ஒரு சிறப்பு. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும், எனக்கு கிடைச்ச மாதிரி.
நல்ல வேளையா இங்க உள்ள பக்தர்கள் கூட்டம் குறைஞ்சதும் தான் நாமளே உள்ள போக முடிஞ்சுது. விநாயகரையும் முருகனையும் தரிசனம் பண்ண பிறகு நாம பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதி போனோம். ஸ்ரீராமஜெயம் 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 ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இந்த மந்திரத்தை உச்சரித்த வண்ணம் பக்தர்கள் ஆஞ்சநேயர் சன்னதியை வலம் வந்துகிட்டே இருக்காங்க.
அங்க நிறைய பக்தர்கள் மட்டை தேங்காயை கையில வச்சு அர்ச்சனைக்கு குருக்கள் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வழக்கமா எல்லா கோயில்லையும் பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனா இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில்ல பேரு, ராசி மற்றும் வேண்டுதலையும் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்றாங்க. அது ஒரு வேண்டுதலாவும் இல்ல ரெண்டு வேண்டுதலாவும் கூட இருக்கலாம். வேண்டுதல்களை சொன்னதும் அந்த மட்டை தேங்காயை வச்சு அர்ச்சனை பண்றாங்க. எல்லார் கையிலையும் மட்டை தேங்காயை பார்த்த உடனே அது எங்க வாங்கணும்னு கேட்டதும் தான் அவங்க சொன்னாங்க, அதை எப்படி நாம வாங்கணும்னு. ஒரு இடத்துல நிறைய மக்கள் அவங்களுக்கு தேவையான தேங்காயை தேடி எடுத்துட்டு வர்றாங்க. வந்தவுடன் வரிசையில நின்று பணம் செலுத்தி டோக்கன் வாங்கிக்கிறாங்க. அந்த மட்டை தேங்காயை கோயில் உள்ள வந்து அந்த தேங்காய் மேல நம்பர் எழுதி வாங்கிக்கிறாங்க. அப்படி நம்பர் எழுதின தேங்காயை பஞ்சமுக ஆஞ்சநேயர் கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. அர்ச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா தேங்காய் எல்லாத்தையும் ஒரு மேஜையில வச்சிடுறாங்க. இதுக்கிடையில தரிசனம் முடிந்த பக்தர்கள் வரிசையா வந்து தீபாராதனை வாங்கிக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து தீர்த்தமும் துளசியும் ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க தங்களுடைய நம்பர் சொல்லி தேங்காய் வாங்கிக்கிறாங்க. சில நேரங்கள்ல அவங்களே நம்பரை சத்தமா சொல்லி தேங்காயை பக்தர்கள் கிட்ட கொடுக்கறாங்க. ஒரு வழியா கும்பல்ல இருந்து வாங்கின அந்த மட்டை தேங்காயை கையில எடுத்துக்கிட்டு பக்கத்திலேயே இருக்கிற துளசியையும் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை கோயில்ல மாடியில இருக்கிற ஒரு இடத்துல போய் கட்டுறாங்க. முதன்முறைங்கிறதால அங்க பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுற வகையில நிறைய தேங்காய்களை பார்த்தோம். அப்பதான் புரிஞ்சுது இங்க நிறைய பக்தர்கள் வராங்கன்னு. எல்லாரும் தேங்காயை கட்டிட்டு இருக்கவும் ஒரு சிலர் இந்த மட்டை தேங்காயை கழட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது ஏன்னு ஒரு பக்தர்கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க,
என் பேர் ஹேமாவதி. நான் கந்தஞ்சாவடியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அண்ணனுடைய திருமணத்துக்காக நான் வந்தேன் இந்த கோவிலுக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அண்ணனுடைய கல்யாணம் சீக்கிரமாக நல்லபடியாக நடந்தது. இப்போ அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. என்னுடைய பிரார்த்தனைக்காக என்னுடைய பையனுக்கோசம் நான் வந்திருக்கிறேன். அவன் நல்லா படிக்கணும், அவன் நல்ல முறையில் வளரணுன்றதுக்காக நான் இப்போ இந்த கோவிலுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமாக நான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என் பையனும் நல்லா இப்போ படிக்கிறான். அதே மாதிரி நீங்களும் இந்த சன்னதிக்கு வாங்க, உங்களோட குறைகளையும் தீர்ப்பார். நம்பிக்கையோடு வாங்க, சந்தோஷமா இருங்க.
இப்பதான் புரிஞ்சுது எங்களுக்கு, ஒரு அமாவாசையில கட்டிட்டு அடுத்த அமாவாசைக்கு கழட்டிடுவாங்கன்னு.
அப்படி கழட்டின தேங்காயை கோயிலுக்கு வெளியில உள்ள மட்டை உரிக்கிறவர்கிட்ட கொடுத்து மட்டை உரிச்சு வாங்கிக்கிறாங்க. அப்படி உரிச்ச தேங்காயை பஞ்சமுக ஆஞ்சநேயரோட பிரசாதமாகவும் ஆசீர்வாதமாகவும் உணர்றாங்க. இது அமாவாசைக்கு மட்டுமில்ல, பௌர்ணமிக்கும் இதே முறையை ஃபாலோ பண்றாங்க. இது எங்களுக்கு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. மேலும் தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க,
பேர் செந்தில் முருகன். நாங்கள் தாம்பரம், கிழக்கு தாம்பரத்துல சேலூர்லேருந்து வரோம். இது கௌரிவாக்கத்தில் இருக்க பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில். இது இந்த கோயில் ரொம்ப விசேஷமானது. இந்த கோயில் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷம். இங்கே வந்து எந்த குறைகள் இருந்தாலும் இங்கே வந்து இந்த தேங்காய் கட்டினா அந்த குறைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும். இங்கே எல்லாரும் நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக தொடர்ந்து இங்கே வந்துட்டு இருக்கிறோம். எங்களோட இருக்கிற உடம்புல இருக்க நோய் அந்த பிரச்சனைலாம் இருக்கும்போது நாங்கள் வந்து தேங்காய் கட்டினோம். இப்போ உடம்பெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக ஆகிட்டோம். நாங்கள் இப்போ இது தொடர்ந்து நாங்களும் வந்துட்டு இருக்கோம். எங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். நீங்களும் இதை பார்க்குற நீங்களும் இந்த கோயில் ஒரு முறை வந்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன சொல்கிறனாலும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும். எங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம், இந்த கோயிலோட பெருமை புகழ் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாரும் உங்களுக்கும் கிடைக்கணும். இந்த அருள், இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரோட அருள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். இது தாம்பரத்துலேருந்து ரொம்ப அழகாக அரு சென்னை தாம்பரத்தில் பஸ் வசதியும் ஆட்டோ வசதி எல்லா வசதியும் இந்த கோயில் வர்றதுக்கு இருக்குது. வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்துலாம் வந்து போகிறாங்க. ரெகுலராக இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆனவங்களும் இங்கே வந்து எல்லாத்தையும் வேண்டி போகிறாங்க. படிப்புக்கு எல்லாத்துக்கும் பண்ணலாம். திருமணத்துக்கு, குழந்தை இல்லாமல் குழந்தை இன்மைக்கு, நோய் இன்மைக்கு, நோய் நோய் இருக்கிறதுங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டா எல்லாமே நல்லபடியாக அமையும். இது எங்களுக்கு நடந்திருக்கு.
ரெண்டு வருஷமாக இவருக்கு உடம்பு ஆரோக்கிய பிரச்சனையாக இருந்தது. டாக்டர்கிட்டலாம் போனோம், அப்போ கூட சரியாகல. இந்த கோயிலுக்கு ஒருத்தர் சொல்லி தான் வந்தோம். நாங்களும் வந்து மட்டை தேங்காய் கட்டினோம். ஒரு ஆறு ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே எங்களுக்கு பலன் தெரிஞ்சுது. இப்போ உடம்பு நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறாரு.
இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில்ல அமாவாசை, பௌர்ணமி மற்றும் சனிக்கிழமைகள்ல அன்னதானம் கொடுக்குறாங்க. சிலர் அன்னதானத்துக்கு நன்கொடையும் கொடுக்குறாங்க. அப்படி பிரசாதம் கொடுக்கும்போது ஒரு பக்தர் அவர் தயிர் சாதம் கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அதன்படி அவர் பிரசாதம் கொடுத்து முடிச்சவுடன் அவர்கிட்ட நாம கேட்டபோது அவர் சொன்னாரு,
என் பேர் வெங்கடேஷு. என்னோட ஹோம் டவுன் வந்து ஹைதராபாடு, பேசிக்கலி ஆந்திரா. ஆக்சுவலாக என்ன மேரேஜ் ஆயிடுச்சு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக என்னோடய ஒய்ஃபு டூ டைம்ஸு கன்சீவ் ஆயிடுச்சு. பட் அதான் ஃபஸ்ட் டைமு மிஸ்கேரேஜஸ், அப்புறம் செகண்ட் டைம் கூட செகண்ட் டைம் அந்த கூட மிஸ்கேரேஜ். ஸோ அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் குழந்தை இல்லை. ஸோ அதுக்கு நான் ரொம்ப நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போயிட்டு நான் பேரலாக ட்ரீட்மெண்ட் கூட போய் பண்ணிருக்கலாம். பட் அதுக்கும் பேரலாக இங்கே அந்த என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி வச்சிருந்த டெம்பிள், அந்த டைமில் நான் ஒரு அமாவாசைக்கு வந்து இங்கே அந்த கோகோனட் டை பண்ணதுக்கப்புறம் என்னோட கொஞ்சம் தமிழில் மிஸ்டேக் பண்ணேன்னா சரிங்க, எனக்கு தமிழில் நல்லா தெரியாது, please try to excuse me. And so அந்த அமாவாசைக்கு நான் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மந்த்தே என்னோடய ஒய்ஃபு கன்சீவ் ஆயிடுச்சு. இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக கன்சீவ் ஆயிடுச்சு. ஒரு இப்போ இப்போ டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸு போயிட்டுருக்கு. இப்போ தேர்ட் மந்த் ரன்னிங். ஆக்சுவலாக அந்த டைமில் நான் சாமிக்கு என்ன சொன்னேன்னா, இது ஃபஸ்ட் டைம் கன்ஸ் கிளிக் அந்த கன்ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுதுன்னா, நான் நைன் மந்த்ஸு இருக்க உள்ள பேபினா எவ்ரி மந்த்து நான் அன்னதானம் பண்ணியிருக்கீங்களான்னு சாமிக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன்னா, அதுக்கு அது அந்த மாதிரி நான் எவ்ரி மந்த்து பிரதி மாதம் நான் எவ்ரி மந்தில் ஒரு நாள் சா சாட்டர்டே அன்னதானம் பண்ணியிருக்கீங்களா. என்னோடய லைஃப்பில் இது ரொம்ப ப்ரெஷஸ் மூமெண்ட்டாக இது சக்ஸஸ் பண்ணதுக்கு. ஸோ நான் until my life I will be believe this God. So please, this is the request, this my opinion about the God, and this is a we have to trust. So mainly.
இப்போதான் நமக்கு புரிஞ்சுது, இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு பக்தர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளி மாநிலங்கள்லையும் இருக்காங்கன்னு.
मिसेस रानी सेल्वन चेन्नई से। यहाँ एक ख़ास मंदिर है, Panchamukha Hanuman मंदिर, काफ़ी शक्तिशाली मंदिर है। जो भी हम मन में मन्नत करते हैं वो पूरा होता है। मेरी एक ख़ास दोस्त गीता सुंदर, उन्होंने मुझे आज यहाँ लेकर आए। उन्होंने वो काफ़ी बार यहाँ आ चुकी हैं, उनकी काफ़ी मन्नतें पूरी हुई हैं। उन्होंने आज मुझे खासकर आज मुझे लेकर आया। आज हनुमान जयंती है, शनिवार है, काफ़ी शुभ दिन है। आज वो मुझे उन्होंने यहाँ लेकर आया। मैंने भी यहाँ काफ़ी मन्नतें मांगी है। यहाँ जो भी मन्नत हो पूरी होती है। आप मेरे से मेरे को हर कोई से यही ख्वाहिश है कि आपकी जो भी मन्नत हो आप यहाँ आए इस मंदिर में। और अब यहाँ पर हर अमावस को एक नारियल बांधना होता है और दूसरे अमा अगले महीने उस नारियल को खोलकर तोड़ के पूजा करनी होती है, तो आपकी सारी मन्नतें पूरी होगी। मेरे मेरे सबसे यही ख्वाहिश है कि आप सबको इस मंदिर ज़रूर आए। इस मंदिर में काफ़ी भीड़ है, लेकिन भीड़ के बावजूद भी इतनी शांति है। यहाँ पे हर काम इतना सिस्टमेटिक ढंग से होता है। आपको यहाँ आने के बाद बहुत शांति सुकून प्राप्त होगा। मेरे सबसे यही विनती है कि आप ज़रूर इस मंदिर एक बार ज़रूर आएँ।
இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு இந்தியாவில் மட்டும் இல்லாமல் கனடா, ஆஸ்திரேலியா, துபாய், சவுதி போன்ற வெளிநாடுகள்லையும் பக்தர்கள் இருக்காங்க. அது சம்பந்தமா ஒரு பக்தை கிட்ட கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க,
என் பேர் ஆர்த்தி. நான் கீழ்கட்டளையிலேருந்து வரேன். நான் யூஸ்வலாக பெல்நகர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போவேன். அதுக்கப்புறமா இங்கே வர ஆரம்பித்தேன். இங்கே ரெகுலராக வர ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இங்கே அமாவாசை பௌர்ணமின்றது ஸ்பெஷல்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அமாவாசைக்கு வந்திருந்த போது இங்கே இருந்த வாத்தியாரை கேட்டேன், என்னத்துக்காக இந்த மாதிரி கூட்டம் அப்படின்னு கேட்டபோது இங்கே வந்து மட்டை தேங்காய் கட்டுறது வந்து ரொம்ப விசேஷம்னு சொன்னார். சரின்னு சொல்லி நானும் வேண்டிண்டு மட்டை தேங்காய் கட்டினேன். நான் நான் பிரார்த்தனை பண்ண விஷயம் வந்து இமீடியட்டாக ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே வந்து அது வந்து ஷார்ட் டேர்ம் பிரார்த்தனைன்னு கூட சொல்லலாம். பட் ஆனால் உடனே ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே I was able to travel. ஒரு ட்ராவல்காக வேண்டியிருந்தேன், அது நடந்தது. அது ஃபஸ்ட்டு பண்ணது வந்து எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் பண்ணேன். ரெண்டாவது வந்து எங்கள் அண்ணா அவனோட ஃபேமிலிக்காக வந்து அவன் குழந்தை ஸ்கூலில் சேர்கிறதுக்கு வந்து வேண்டிட்டு இதே மாதிரியே மட்டை தேங்காய் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கட்ட ஆரம்பித்தேன். லெஸ் தென் சிக்ஸ் வீக்ஸ் வந்து எங்கள் அண்ணா ஒய்ஃப்க்கு வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடச்சி அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான்.
இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வர்ற ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட குறைகள் சரியாகிற வரைக்கும் வர்றது மட்டும் இல்லாமல் இந்த தேவை முடிஞ்ச பின்னும் அவங்க வாடிக்கையாக வர்றவங்களும் இருக்காங்க. கூட்டம் குறைஞ்சதும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதியில இருக்கிற குருக்கள் கிட்ட சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
இந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய ஆலயத்தில் பிரதி அமாவாசை பிரதி பௌர்ணமி இரு தினங்களும் பெரும் விசேஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்களின் குறைகளை, கஷ்டங்களை, சொல்லவனா துயரங்களை போக்கியருளும் ஸ்ரீ அனுமனுக்கு மார்கழி மூலம் அமாவாசை நேரத்தன்று ஜனித்ததினால் அவருக்கு அதிவீரிய சக்தியாக இருப்பதால் அன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான பக்தரோடிகள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தங்களது கஷ்டங்கள் தீர்கிறது. நான் இந்த ஆலயத்துக்கு போன மூணு மாதம் தேங்காய் கட்டின என்னோட குறை தீர்ந்து விட்டது என்று சொல்ல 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 தங்களது குறைகளை தீர்க்கும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி தினத்தில் இதே மாதிரி தேங்காய் கட்டும் வைபவம் இருக்கிறது. அன்றைய தினமும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சேவார்த்திகள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினமும் இந்த பௌர்ணமி தேங்காய் கட்டக்கூடிய விசேஷம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் பிரதி சனிக்கிழமை ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த கோயில்ல இரண்டு இடங்கள்ல அவங்கவுங்க வேண்டுதலுக்கான தேங்காயை கட்டுறாங்க. இந்த இடத்துல தான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தேங்காயை கட்டி கழட்டுறாங்க. ஆனா பௌர்ணமிக்கு இங்க கட்டக்கூடாது. அதுக்கு தனி இடம் இருக்கு. அது இந்த இடத்துல தான் கட்டணும்னு சொல்றாங்க.
இங்க பௌர்ணமி அன்னைக்கு கட்டி அடுத்த பௌர்ணமிக்கு கழட்டணும்னு சொல்றாங்க. இந்த கோயில் மாடியில ஒரு புறம் அமாவாசைக்கும் மறுபுறம் பௌர்ணமிக்கும் கட்டுற இடம் இருக்கு. நடுவுல இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கான தங்க கோபுரம் வச்சிருக்காங்க. கோயில் சுவர்கள்ல ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரம் பதிக்கப்பட்டிருக்கு. மேல் சுற்றுச்சுவர்ல தசாவதாரங்களோட வரை ஓவியங்களும் வரையப்பட்டிருக்கு. நாம கேட்ட வரைக்கும் இங்க வர்ற எல்லாருக்குமே அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறி வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சதா தான் சொல்றாங்க. ஆஞ்சநேயர் சன்னதி வலது சுற்றுச்சுவர்ல ஆஞ்சநேயர் ஸ்துதி பொறிக்கப்பட்டிருக்கு. அசாத்திய சாதக சுவாமன் அசாத்தியம் தவஹிம் வத ஸ்ரீராமதூத கிருபாசுந்தோ மத்காரியம் சாதய பிரபு. இந்த ஸ்துதியை வாசிச்சோம்னா இதற்கான பலனும் கிடைக்குதுங்கிறாங்க. இந்த மட்டத்தேங்காய் வேண்டுதல் ஒரு புறம் இருக்க, நாம அந்த கோயில்ல தரிசனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் செய்திகள் சேகரிக்கும் போது அங்க ஒருத்தவங்க விளக்கேற்றி வேண்டுதல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேண்டுதலும் இங்க இருக்கான்னு நினைச்சப்போ அவங்க கிட்ட இந்த வேண்டுதல் பற்றி கேட்கணும்னு தோணுச்சு.
வணக்கம், நான் கௌரிவாக்கம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலேருந்து பேசுகிறேன். என் பேர் வெற்றிச்செல்வி ஆறுமுகம். வாரந்தோறும் சனிக்கிழமை வந்துட்டு இருக்கேன் நான். அது இல்லாமல் அமாவாசைக்கும் வந்துட்டுருக்கேன். இந்த சனிக்கிழமை விசேஷம் என்னென்னா, கோதுமையில் விளக்கு போட்டால் நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அது எப்படின்னா, ஃபஸ்ட் வீக்கு ஒரு ஒரு விளக்கு, அது மாதிரி டுவெல் வீக்ஸ், செகண்ட் வீக் ரெண்டாவது விளக்கு, தேர்ட் வீக் மூணாவது விளக்கு, ஃபோர்த் வீக் நாலு, அது மாதிரி டுவெல் வீக்ஸ் போட்டுட்டு அப்புறம் தேர்ட்டீன்த் வீக் என்ன பண்ணணும், இறங்கிட்டு வரணும். Eleven, thirteenth week eleven, fourteenth week twelve, ten, அது மாதிரி வந்துட்டு ஒன்னில் வந்து முடியணும். அப்போ டுவெண்ட்டி த்ரீ வீக்ஸ் நம்ம பண்ணுறோம். அதுக்குள்ளே நம்ம நம்ம என்ன வேண்டுமோ கண்டிப்பாக நடக்குது. இது மாதிரி நான் நிறைய பேருக்கு சொல்லியும் அவங்களும் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நானே கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே வந்துட்டுருக்கேன் இந்த சனிக்கிழமை விளக்கு போடுறது. அது இல்லாமல் ஃபைவ் இயர்ஸாக நான் தேங்காவும் கட்டுறேன் அமாவாசை தோறும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எல்லாரும் வந்து பயன்பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
மற்ற பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்கிறாங்க. அது என்னன்னா, மற்ற பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில்ல ஆஞ்சநேயரோட பஞ்சமுகம் சுற்றிலும் அமைந்திருப்பதாகவும், இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில்ல பஞ்சமுகம் முன் தோற்றத்தில் அமைந்திருப்பதாகவும் சொல்றாங்க. நம்ம கௌரிவாக்கத்துல உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் தாம்பரத்திலிருந்து வேளச்சேரி போற வழியில பதினஞ்சு நிமிஷத்துல, அதாவது அஞ்சுல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துல தாங்க நிறுவப்பட்டிருக்கு. நிறைய ஆஞ்சநேய பக்தர்கள் இந்த மாதிரியான கோயில் ஸ்தலங்களை தேடி தரிசனம் செய்ய விரும்புறாங்க. அந்த மாதிரியான பக்தர்களுக்கு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் ஸ்தலம் மிகவும் நற்பலன்களை கொடுக்கும்னு நாம கண்டிப்பா நம்பலாங்க. இந்த முதல் பதிவுல கௌரிவாக்கத்துல உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயரோட வழிபாட்டு முறைகளும் அதோட சிறப்புகளும் பார்த்தோம். அடுத்ததா வர இருக்கிற ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கும் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. இதோட இரண்டாம் பதிவுல ஆஞ்சநேயர் ஜெயந்தி பத்தின பல சிறப்பான சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்காகவும் நம்ம பக்தர்களுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கு.